கண் எங்களுடைய அறியாமல் எங்களுடைய கண் இமை ஒரு தரம் மூடினாலும் நாங்கள் முதல் நாள் இந்த விரதம் இருந்த சிவராத்திரி விரதம் இருந்த பலன் இல்லாமல் போய்விடும். ஏதாவது பொருட்களினாலே இந்த 4 ஜாம பூஜைக்கும் நாங்கள் சிவனுக்கு அபிஷேகம். சிவன் அபிஷேக பிரியர். ஏனென்றால் இந்த சங்கர நாராயண வடிவத்திலே இருந்து தோன்றியவர் தான் ஐயப்பன், கரிகரசுதன். அந்த அமுதத்துடன் விஷம் கலந்தால் உலகத்திலே உள்ள அனைத்து ஜீவராசிகளும் தன்னுடைய தூக்கத்தை அனைத்து ஜீவராசிகளுக்காகவும் தியாகம் செய்த தினம் சிவராத்திரி தினம். எங்கள் தந்தை வழி சந்ததியினர் எல்லோரும் அந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய பாதார விந்தங்களை சென்று அந்த ஆன்மாக்கள் மோட்சமடையக்கூடிய தன்மை சிவராத்திரி விரதத்தினாலே எல்லா ஆன்மாக்களுக்கும் கிடைக்கும். நந்தியம் பெருமான் அந்த கோரிக்கைகளை அன்றைய தினமே தனது காதலை ஏற்று இறைவனிடத்திலே உடனடியாக கண் இமை ஒரு நொடியேனும் அந்த இமை மூடக்கூடாது. அதுதான் அந்த விரதத்துடைய மிகவும் கடுமையான விதி. ஓம் குரவே சர்வலோகானாம் விஷய பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. வந்தே சம்பும் உமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் பசூனாம் பதிம் வந்தே சூரிய சசாங்க வன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜனாசிரயஞ்ச விரதம் வந்தே சிவம் சங்கரம். எல்லாம் வல்ல லண்டன் IBC நேயர்கள் அனைவருக்கும், அனைத்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அடியார்கள் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனது நல்லாசிகளையும் இறைவனுடைய திருவருளும் கிடைக்க பிரார்த்தித்து, நாளைய தினம் 26ஆம் திகதி மாசி மாதம் நடைபெற இருக்கின்ற சிவராத்திரி விரதமானது, இந்த சிவராத்திரி விரதம் விரதங்களிலே மிகவும் உயர்ந்த விரதமாக கருதப்படுகின்றது. வேதங்களிலே ஒரு வாக்கியம் இருக்கின்றது, உத்தமோத்தமம் என்று சொல்லி ஒரு வார்த்தை இருக்கின்றது. உத்தமோத்தமம் என்றால், உத்தமம் என்றால் மிகவும் சிறந்தது என்று அர்த்தம். நாங்கள் எங்களுக்கு பிரியமான ஒரு பொருளை அதை பெறுகின்ற பொழுது எங்கள் மனம் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அதற்கு பெயர் உத்தமம் என்று பெயர். அந்த பொருளை விட மிகவும் சிறந்ததாக அதே பொருள் மேன்மை பொருந்தியதாக இருக்கின்ற பொழுது இன்னும் எங்களுடைய சந்தோஷம் 2 மடங்கு அதிகமாக காணப்படும். அதிகூடிய சந்தோஷம் என்று சொல்வார்கள். அதைத்தான் உத்தமோத்தமம் என்று சொல்வார்கள். இதை ஜாதக ரீதியாக உச்சம் என்று சொல்வார்கள். கிரகங்களுடைய உச்ச வீடு, உச்ச பலன் என்றது இதுதான். அது உத்தமோத்தமம் என்பதைத்தான் உச்சம் என்று சொல்வார்கள். கிரகங்களுக்கு ஆட்சி, உச்சம், பகை, நீசம் என்று 4 விதமான நட்பு, 5 விதமான தன்மைகள் இருக்கின்றது. தங்கள் சொந்த வீட்டிலே இருக்கின்ற பொழுது ஆட்சியுடன் இருப்பார்கள், ஆட்சியால் ராங்கியாக இருப்பார்கள். நண்பர்களுடைய வீட்டிலே இருக்கின்ற பொழுது ஓரளவு சந்தோஷமாக இருப்பார்கள். எதிரியனுடைய வீட்டிலே இருக்கின்ற பொழுது விரோதிகளாக, பகையாளிகளாக இருப்பார்கள். இன்னும் இந்த இரண்டுக்கும் எதிரிக்கும் நண்பனுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை இருக்கின்றது. அதை நீச வீடு என்று சொல்வார்கள். வலிமை குறைந்திருக்கக்கூடிய இடம். அதே போன்றுதான் இந்த விரதங்களுக்கிடையும் உத்தமம், மத்திமம், உத்தமோத்தமம் என்று சொல்லி கூடிய விரதங்கள் எல்லாம் இருக்கின்றது. அதிலே உத்தமோத்தமமான விரதங்கள் முதலாவது மகா சிவராத்திரி விரதம், அடுத்ததாக கேதார கௌரி விரதம், அடுத்ததாக ஸ்கந்தேஷ்டி விரதம், அதற்கடுத்ததாக சொர்க்கவாசல் ஏகாதசி விரதம். இந்த நான்கும் உத்தமோத்தமம் என்று கூறப்படுகின்றது வேதங்களிலே. ஆகவே இந்த விரதங்களிலே நாளைய தினம் 26ஆம் தேதி புதன்கிழமை வரக்கூடியதாகிய இந்த மகா சிவராத்திரி விரதம். தேவர்கள் திருப்பாற்கடலை கடைந்து அமுதத்திற்காக தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்து அந்த அமுதத்தை பெறுவதற்காக மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை நாணாகவும் வைத்து அந்த திருப்பாற்கடலை தேவர்கள் வால்பக்கமாகவும் அசுரர்கள் தலைப்பக்கமாகவும் அந்த வாசுகி பாம்பினுடைய தலையை பிடித்து மாற்றி மாற்றி வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் மாற்றி மாற்றி இழுக்கின்ற பொழுது அந்த மத்தானது அந்த திருப்பாற்கடலை கடைகின்ற பொழுது அமுதம் வெளிவருகின்ற பொழுது அந்த வாசுகி பாம்பானது தன்னால் இயலாத பட்சத்திலே தேவர் அசுரர்களுடைய பிடியை தாங்க முடியாமல் தன் உடம்பிலே இருக்கின்ற விஷத்தை கக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்துகிறது. அந்த அமுதத்துடன் விஷம் கலந்தால் உலகத்திலே உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிடும். இதற்காக இறைவன் அந்த தன்மையை தடுப்பதற்காக தன்னுடைய நந்தி தேவரை, வாகனமாகிய நந்தி தேவரை அனுப்பி அந்த விஷத்தை பெற்று வருமாறு அனுப்பினார். நந்தி தேவரும் அந்த விஷத்தை அமுதத்துடன் கலக்க விடாமல் அதை அவர் கையிலே ஏற்று வாங்கி வந்து இறைவனிடத்திலே கொடுத்தார். இறைவன் அதை வாங்கி பருகி தன்னுடைய உடம்பிலே ஏற்கின்ற பொழுது பார்வதி தேவியானவள் சிவனுடைய உடம்பிலே பாதியாக இருக்கக்கூடியவள் சிவனுடைய கழுத்தை கண்டத்தை தன்னுடைய கையினாலே பற்றி பிடித்தாள். அந்த உடம்பிலே அவருடைய உடம்பிலே அந்த நஞ்சானது சென்று பரவாமல் இருப்பதற்காக கழுத்தை அமர்த்தி பிடித்ததுடன் கழுத்துடன் அந்த விஷம் நின்று விட்டது. இதனாலே அந்த சிவனுடைய கழுத்து நீல நிறமாக மாறிவிட்டது, கருநீல நிறமாக மாறியது. அதனாலே தான் சிவனுக்கு நீலகண்டன் என்ற பெயர், திருநீலகண்டர் என்ற பெயர் ஏற்பட்டது. கண்டம் என்றால் கழுத்து, நீலகண்டர் என்றால் நீல நிறமான கழுத்தை உடையவர் என்று அர்த்தம். அந்த தினம்தான் இந்த சிவராத்திரி தினம். சிவன் வந்து அன்றைய தினம் இந்த விஷத்தை தன்னுடைய கழுத்திலே வைத்திருந்த பொழுது உயிர்களுக்கெல்லாம் பரவ விடாமல் தன்னுடைய கழுத்திலே தக்க வைத்திருந்தார். அன்று சிவன் கண் விழித்திருந்தார். அந்த அவர் கண் தூங்கியிருந்தால் விஷம் உடம்பிலே பரவி இருக்கும், உயிர்களெல்லாம் அழிந்துவிடும். அதற்காக இறைவன் கண் முழித்திருந்தார் அன்றைய தினம் தூங்காமல். பார்வதி தேவியும் அந்த கழுத்திலே இருக்கக்கூடிய விஷமானது உடம்பிலே பரவ விடாமல் தன்னுடைய கையினாலே இறைவனுடைய கழுத்தை பற்றி பிடித்திருந்தார். அன்றைய தினம்தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். உலகத்திலே தன்னாலே உருவாக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் எந்த விதமான துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தூக்கத்தை அனைத்து ஜீவராசிகளுக்காகவும் தியாகம் செய்த தினம் சிவராத்திரி தினம், மகா சிவராத்திரி தினம். அதே போன்று இந்த சிவராத்திரி விரதத்துக்கு ஒரு புராண வரலாறும் இருக்கின்றது. உலகத்திலே இறைவனாலே படைக்கப்பட்ட மனித ஜாதியிலே ஒரு வேடன் ஒருவன், அவனுடைய தொழில் காட்டிலே மிருகங்களை வேட்டையாடி அந்த வேட்டையினாலே கிடைக்கப்பெறுகின்ற ஜீவராசிகளின் உடைய உடலை வீட்டிலே எடுத்து சென்று உணவாக்கி அருந்துவது. அப்படி வழக்கம் போலே அந்த வேடன் சிவராத்திரி தினத்தில் அன்று, அன்றைய சிவராத்திரி தினம் என்பது அந்த வேடனுக்கு தெரியாது. அவன் வழக்கம் போலே காட்டிலே வேட்டையாடுவதற்கு வந்து பதுங்கி இருக்கின்ற பொழுது ஒரு புலியினுடைய உருமல் சத்தம் பயங்கரமாக அவனுடைய காதிலே விழுந்தது. வேடன் என்ன செய்வது? புலியோ மிகவும் பசியிலே இருக்கின்றது. இவனுடைய வீட்டில் உள்ளவர்களும் பசியினாலே இருக்கின்றார்கள். மனைவி பிள்ளைகள் எல்லாம், இவனும் பசியிலே இருக்கின்றான். ஏதாவது ஒரு மிருகத்தை வேட்டையாடி அந்த இறைச்சியை வீட்டிலே கொண்டு சென்று கொடுத்தால்தான் அங்கே வீட்டிலே உணவு தயார் செய்யப்பட்டு இவருடைய பசி நீங்கக்கூடிய தன்மை உருவாகும். ஆகவே இந்த வேடனானவன் இந்த புலியினுடைய உருமலுடைய சத்தத்தை கேட்கின்ற பொழுது அந்த வேடனுக்கு புரிந்துவிட்டது, புலியானது பசியிலே இருக்கின்றது, தன்னை வேட்டையாட தயங்க மாட்டது என்பதை புரிந்து கொண்டான் வேடன். என்ன செய்வது என்று அறியாத நிலையிலே பொழுதும் சூரியன் மறைந்து பொழுதும் இருட்டிவிட்டது. காட்டிலே எங்கு செல்வது, புலி எங்கே இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளாமல் புலியினுடைய அந்த உருமல் சத்தம் மிக அருகிலே கேட்க துவங்கியதும் பயத்திலே வேடன் என்ன செய்வது என்று அறியாது அங்கே அருகிலே இருக்கக்கூடிய ஒரு மரத்திலே துணிந்து ஏறிவிட்டான். பயத்திலே என்ன செய்கின்றோம் என்று தெரியாமல் ஒரு மரத்தை தாவி பிடித்து மேலே ஏறிவிட்டான். இரவு புலியும் பசியினாலே அந்த மரத்தை சுற்றி சுற்றி வந்து மேலே ஏற முடியாமல் அந்த மரத்தின் அடியிலே புலியும் அங்கேயே அமர்ந்து விட்டது. இரண்டு பேருக்கும் பசி, புலிக்கும் பசி, வேடனுக்கும் பசி. மரத்திலே இருக்கின்ற வேடன் பசியிலே கண் அசந்தால், மரத்தை விட்டு கீழே விழுந்தால் புலி அவனை தனக்குணவாக்கி விட்டுடும், தன்னுடைய பசியை தீர்த்து கொள்ளும். வேடனுக்கோ கவலை என்னென்றால் தன்னுடைய மனைவி பிள்ளைகளும் பசியால் இருக்கின்றார்கள், பசியுடன் இருக்கின்றார்கள். தான் கண் தூங்கி கீழே விழுந்தால் தன்னை புலி அடித்துவிடும். என்ன செய்வதென்று தெரியாமல் தான் தூங்காமல் இருப்பதற்காக அந்த மலையிலே அந்த மரத்திலே இருக்கின்ற இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்ட வண்ணம் இருந்தான் அந்த வேடன். ஆனால் அந்த மரத்திற்கு கீழே மணலிலாலே செய்யப்பட்ட சிவலிங்கம் ஒன்று அந்த மரத்தின் அடியிலே இருந்து கொண்டே இருந்தது. அது யாவருக்கும் தெரியாது, ஒருவருக்கும் தெரியாது. சிவலிங்கம் போன்ற ஒரு வடிவம், மண்ணினாலே செய்யப்பட்ட ஒரு லிங்கத்தை போன்ற ஒரு வடிவம் அந்த மரத்துக்கு கீழே, வில்வ மரத்துக்கு கீழே இருந்தது. அந்த மரம் வேடனேறிய மரம் வில்வ மரம்.
அப்போ அவன் இரவிரவாக அந்த வேடன் பசியுடன் இருந்து ஒவ்வொரு வில்வமிலையாக பறித்து கீழே போடுகின்ற பொழுது அந்த லிங்கத்தின் மீது அந்த வில்வமலை விழுந்து கொண்டிருந்தது. கீழே புலியும் பசியுடன் இருக்கின்றது. நித்தை கொள்ளாமல் அவன் எப்ப இறங்குவான், அவனை சாப்பிடலாம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தது. விடியும் வரை இப்படியே இந்த நிகழ்வு போய்கொண்டிருந்தது. விடிந்ததும் பொழுது புலர்ந்ததும் இறைவன் அந்த லிங்கத்திலே இருந்து தோன்றி புலிக்கும் மோட்சத்தை கொடுத்து அந்த வேடுவனுடைய பசியையும் தீர்த்து அந்த குடும்பத்தினுடைய பசியையும் தீர்த்து அவர்களுக்கு மோட்சத்தை கொடுத்தார். அந்த தினம்தான் சிவராத்திரி தினம். வேடன் இரவிரவாக நித்திரை கொள்ளாமல் விழித்திருந்து பசியுடன் உபவாசமாக இருந்து வில்வத்தினாலே இறைவனை தன்னை அறியாமல் வில்வத்தினாலே இறைவனை அர்ச்சனை செய்து வழிபட்டதால் அன்றைய தினம் சிவராத்திரி தினமாக கருதப்பட்டது. சிவராத்திரி தினத்திலே நாங்கள் நடுநிஷி 12 மணி லிங்கோத்பவ காலம் என்று சொல்வார்கள். அந்த காலத்திலே இறைவனுக்கு நாங்கள் வில்வமிலையினாலே 1008 அல்லது 108 அர்ச்சனைகள் செய்து நெய்தீபம் ஏற்றி வழிபட்டால் நாங்கள் முற்பிறப்பிலே தெரிந்து செய்த பாவங்கள், இப்பிறப்பிலே தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள், எதிர்காலத்திலே தெரிந்து தெரியாமல் செய்யப்படக்கூடிய பாவங்கள் அனைத்தும் மூன்று காலத்திலேயும் எங்களால் தெரிந்து தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்திலும் இருந்து எங்களுடைய ஆன்மா, எங்களுடைய சந்ததியினர், எங்கள் தந்தை வழி சந்ததியினர் எல்லோரும் அந்த பாவங்களிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய பாதாரவிந்தங்களை சென்று அந்த ஆன்மாக்கள் மோட்சமடையக்கூடிய தன்மை சிவராத்திரி விரதத்தினாலே எல்லா ஆன்மாக்களுக்கும் கிடைக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது, எந்த சந்தேகமும் தேவையில்லை. அப்படிப்பட்ட மகா சிவராத்திரி விரத தினம் நாளைய தினம். இது சிவனுடைய திரையோதசி திதி, சதுர்தசி திதியும் சேர்கின்ற பொழுது ஏற்படும். திரையோதசி திதி என்பது பிரதோஷ காலம், சிவனுடைய பிரதோஷ விரதம். அவர் அந்த விஷத்தை கழுத்திலே ஏற்று தன்னுடைய நிலை தடுமாறி தாண்டவமாடினார். நந்தியினுடைய இரு கொம்புக்கிடையிலே நின்று சிவன் தாண்டவமாடினார் பிரதோஷ தினத்திலே. அந்த விஷத்தை உடம்பிலே ஏற்றுக்கொள்ள முடியாமல் தாண்டவமாடினார்.
அந்த தினம் பிரதோஷ விரதம், திரையோதசி தினம். ஆகவேதான் இந்த பிரதோஷ விரத காலத்திலே நந்தியினுடைய இரு கொம்பிற்கிடையாலே நாங்கள் மூலவிரத்திலே இருக்கின்ற மூலாலயத்திலே இருக்கின்ற லிங்கோத்பவ பெருமானை வணங்க வேண்டும். அடுத்து நந்தியினுடைய வலது காதிலே எங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து வழிபட வேண்டும். நந்தியம் பெருமான் அந்த கோரிக்கைகளை அன்றைய தினமே தனது காதலை ஏற்று இறைவனிடத்திலே உடனடியாக இறைவனுக்கு அந்த கோரிக்கைகளை எல்லாம் எங்களுடைய கோரிக்கைகளை இறைவனிடத்திலே கொண்டு சென்று சொல்லுவார். இறைவன் அவற்றை ஏற்று எங்களுக்கு அந்த பலாபலன்களை எல்லாம் எங்களுக்கு வழங்க கேட்டவற்றையெல்லாம் வழங்குவார். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது இந்த பிரதோஷ விரதம். இந்த பிரதோஷ விரதத்தில் அன்று சதுர்த்தசி திதியும் சேர்கின்ற தினத்திலே தான் இந்த திருப்பாற்கடல் கடையப்பட்டு இந்த அமுதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் தோன்றுகின்ற பொழுது உருவானதான் இந்த மகா சிவராத்திரி விரதம். அவை இந்த தினத்திலே நாங்கள் எல்லோரும் குளித்து துவைத்துலர்ந்த ஆடை அணிந்து சிவராத்திரிக்கு முதல் நாள் நாங்கள் ஒரு நேரமாக இருக்க வேண்டும். காலையிலும் சாப்பிடாமல் பகலிலே ஏதாவது சோறு சாப்பிடாமல் பலகாரங்கள் சாப்பிட வேண்டும். இரவு எதுவும் சாப்பிடக்கூடாது. இயலாதவர்கள் நீராகாரம் அருந்தலாம். காலையிலும் மாலையிலும் நீராகாரம், தேநீர் கோப்பி ஏதாவது நீராகாரம் அருந்தலாம். இயலாதவர்கள், வயசானவர்கள் அந்த விரதத்தை நல்ல முறையிலே உபவாசம் இருந்து நித்திரை முழித்து சிவனுடைய பாடல்களை பாடி சிவனாலயத்திலே சென்று சிவனுடைய பாடல்களை ஆலயத்துக்கு சென்றாலும் சரி, செல்லாவிட்டால் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே இருந்திருந்தாலும் சரி, சிவனுடைய தேவாரங்கள் புராணங்கள் இவற்றையெல்லாம் பாராயணம் செய்து இரவிலே இருந்து அடுத்த நாள் காலை வரை தூக்கமின்றி தூக்கம் முழித்து அந்த விரதத்தை நல்ல முறையிலே அனுஷ்டித்து அடுத்த நாள் காலையிலே 8 மணிக்கிடையிலே நாங்கள் அந்த விரதத்தை பாரணை என்று சொல்வார்கள், விரதத்தை நிறைவு செய்வது. சிவனுடைய அதிகாலை பூஜை, நாலாங்கால பூஜை அதை தரிசித்து வீட்டிலே சென்று உணவு தயாரித்து 8 மணிக்கிடையிலே நாங்கள் அந்த உணவை சிவனுக்கு நிவேதனம் செய்து எங்கள் குடும்பத்தினருக்குடன் பசுமாட்டுக்கும் அந்த உணவை வைத்து விட்டு நாங்கள் இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்று பகல் விரதத்தை நிறைவு செய்கின்ற மறுநாள் பகல் நாங்கள் தூங்கக்கூடாது. கண் எங்களுடைய அறியாமல் எங்களுடைய கண் இமை ஒரு தரம் மூடினாலும் நாங்கள் முதல் நாள் இந்த விரதம் இருந்த சிவராத்திரி விரதம் இருந்த பலன் இல்லாமல் போய்விடும். இந்த விரதத்திலே முக்கியமானது அதுதான் கடைப்பிடிக்க வேண்டியது. இதே போன்றான் இந்த விரதம் சொர்க்கவாசல் ஏகாதசி, மகாவிஷ்ணுக்குள்ள ஏகாதசி விரதம் அதே போன்றுதான். 4 ஜாம பூஜைகள் அங்கே இருக்கின்றது.
அதே போன்று இந்த சிவராத்திரி விரதத்துக்கு மறுநாளாகிய பாரணை இலன்று நாங்கள் காலை 8 மணிக்கு இடையிலே உணவருந்தி பின்பு எங்களை அறியாமலே தூக்கம் வரும். இரவு நித்திரை முழித்திருந்து அதிகாலையிலே சோறு சாப்பிட்டவுடன் தூக்கம் வரும். அன்றைய தினம் பகல் தூங்கக்கூடாது. நாங்கள் கண் இமை ஒரு நொடியேனும் அந்த இமை மூடக்கூடாது. அதுதான் அந்த விரதத்துடைய மிகவும் கடுமையான விதி. அதை தூங்காமல் கண்ணை நாங்கள் அந்த விழியை மூடாமல் பகலை பொழுதை கழித்து நல்ல முறையிலே மாலையிலே சூரியன் மறைவு பெற்றதும் வீட்டிலே சுவாமி படத்திலே விளக்கேற்றி இரவு ஏதாவது பலகாரங்கள் சாப்பிட வேண்டும். சோறு சாப்பிடாமல் பலகாரங்கள் சாப்பிட்டு நாங்கள் உறங்க வேண்டும். இதுதான் சிவராத்திரி விரதத்தினுடைய தன்மை. இப்படி நல்ல முறையிலே அந்த விரதத்தை பயபக்தியுடன் அனுஷ்டித்து வந்தோமேயானால் சிவனுடைய பாடல்களை பாடி சிவசிந்தனையிலே இருந்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இரவு முழுவதும் சிவனுடைய சிந்தனையை தவிர எங்கள் மனதிலே வேறு எந்த விதமான சிந்தனையும் ஏற்படக்கூடாது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை மனதிலே ஜெபம் பண்ணலாம். சிவபுராணம் படிக்கலாம். சிவனுடைய தேவார பதிகங்களை பாடலாம். இப்படி நாங்கள் அவற்றையெல்லாம் பாராயணம் செய்து கண் மூடாமல் இரவு முழுவதும் விழித்திருந்து லிங்கோத்பவ காலத்திலே நடைபெறுகின்ற அந்த பூஜை அபிஷேகங்களை தரிசித்து லிங்கோத்பவ காலத்திலே நெய் தீபம் ஏற்றி சிவனுக்கு 108 அல்லது 1008 வில்வங்களினாலே அர்ச்சனைகள் செய்து போற்றி வழிபாடுகள் செய்து அர்ச்சனைகள் செய்து அவற்றை கண்டு தரிசித்து வழிபட்டு சில ஆலயங்களிலே அந்த இரவு நடுநிசியிலே ஏற்படக்கூடிய லிங்கோத்பவ காலத்திலே லிங்கத்துக்கு அடியார்களினாலே தங்கள் கைகளினாலே அபிஷேகம் செய்யக்கூடிய தன்மைகள் எல்லாம் சில ஆலயங்களிலே இருக்கின்றது. இன்னைக்கு லிங்கோத்பவருக்கு முன்பாக ஒரு லிங்கம் இருக்கும், மகாலிங்கம்னு சொல்லி. அதுக்கு அடியார்கள் அங்கே கோயிலுக்கு வெளியே இருக்கின்ற தீர்த்த கிணத்திலோ அல்லது கேணியிலோ குளத்திலோ தண்ணி எடுத்து வந்து தங்கள் கைகளினாலே அபிஷேகம் செய்வார்கள் நடுநிசி லிங்கோத்பவ காலத்திலே. அதெல்லாம் பெரிய புண்ணியம், கிடைக்காத ஒருவருக்கும் கிடைக்கத்தக்கரிய செயல் அது. அப்படிப்பட்ட புண்ணியங்களை எல்லாம் நாங்கள் செய்து எங்கள் கடைசி காலத்திலே எங்களுடைய ஆன்மா துன்பமடையாமல் அடுத்தவருக்கு பாரமாக இல்லாமல் இறைவனுடைய பாதார விந்தங்களை சென்றடையக்கூடிய தன்மை இந்த சிவராத்திரி விரதத்தினாலே இந்த ஆன்மாக்கு கிடைக்கும். அன்றைய தினம் சிவனுக்கு விபூதி அபிஷேகம் செய்யலாம், நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம், பன்னீர் அபிஷேகம் செய்யலாம், பல வகைகளினாலே அபிஷேகம் செய்யலாம், பாலினாலே தயிரினாலே அபிஷேகம் செய்யலாம். ஏதாவது பொருட்களினாலே இந்த 4 ஜாம பூஜைக்கும் நாங்கள் சிவனுக்கு அபிஷேகம். சிவன் வந்து அபிஷேக பிரியர். ஏனென்றால் அவர் வந்து பஞ்சகிருத்தியங்கள் என்று சொல்வார்கள். அதாவது வந்து ஐந்தொழில்கள், தமிழிலே சொல்லக்கூடிய என்றால் ஐந்தொழில்களை செய்யக்கூடிய தன்மை உடையவர். சிவனுக்கு 5 முகங்கள் இருக்கின்றது. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதெய்வம், சத்யோஜாதம். இந்த 5 முகத்தினாலே ஐந்தொழில்களை செய்வார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இதை பஞ்சகிருத்தியம் என்று வடமொழியிலே சொல்வார்கள். இறைவனாலே செய்யப்படுகின்ற இந்த 5 முகங்களினாலே இந்த ஐந்தொழில்களையும் இறைவன் புரிகின்ற பொழுது இறைவனுடைய தன்மை அகோரமூர்த்தம். இந்த அழித்தலுக்குரிய தன்மை அகோரமூர்த்தத்துக்கு இருக்கின்றது. இந்த அகோரம் என்பது அழித்தலுக்குரிய தன்மை. அகோரம் என்றால் கோபத்தன்மையை உடையவர், பயங்கரமானவர், பயங்கர தோற்றத்தை உடையவர் என்று அர்த்தம். அந்த தன்மை சிவனுக்குரியது. இந்த பஞ்சகிருத்தியங்களிலே அழித்தலுக்குரிய தெய்வமார் என்றால் சிவன், படைத்தல் பிரம்மா, காத்தல் விஷ்ணு. காத்தல் தொழில் என்பது பெண்களுக்குரிய குணாதிசயத்தை உடையவர். இரக்கம், அன்பு, பாசம், கருணை இதற்குரியவர் மகாவிஷ்ணு. அதனாலே தான் உயிர்களை காக்கக்கூடிய தன்மை அவருக்கு கிடைத்திருக்கின்ற பெண்ணுக்குள்ள தன்மை. அவர் ஆணாக இருந்தால் உருவத்திலே தன்மை பெண்ணுக்குள்ள தன்மையும் அழகும் பெண்ணுக்குள்ள குணாதிசயமும் மகாவிஷ்ணுவுக்கு இருக்கின்றது. அதான் சிவனிலே இடப்பக்கத்தை அந்த விஷ்ணுவுக்கு கொடுத்திருக்கின்றார். கொடுத்து சங்கர நாராயணன் என்ற மூர்த்தம் அங்கே ஏற்பட்டது. அதன் பின்புதான் இந்த மகாவிஷ்ணுவானவர் தன்னுடைய தங்கையை இறைவனுக்கு திருமணம் செய்து வைக்கின்ற பொழுது பார்வதி தேவியை, பார்வதி தேவியும் சிவனுக்கு சிவன் வந்து பார்வதி தேவிக்கும் தன்னுடைய இடப்பாகத்தை கொடுத்தார். அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். அர்த்தம் என்றால் பாதி, நாரி என்றால் பெண், ஈஸ்வரர் என்றால் ஆண். பாதி சிவன், பாதி அம்பாள் பார்வதி பெண். நாரி என்றால் பெண். ஆணும் பெண்ணும் சேர்ந்த நிலை அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். அதே போன்று சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த வடிவம், பாதி விஷ்ணு பாதி சிவன், சங்கர நாராயணர்.
அந்த வடிவம். ஆகவே இந்த சங்கர நாராயண வடிவத்திலே இருந்து தோன்றியவர்தான் ஐயப்பன், கரிகரசுதன். ஹரி விஷ்ணு, ஹரன் சிவன் இவர்கள் இருவருக்கும் தோன்றியவர்தான் ஹரிகரசுதன் ஆகிய ஐயப்பன். ஆகவே இப்படிப்பட்ட தன்மைகளெல்லாம் இந்த புராணங்களிலே இருக்கின்றது. இப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த விரதம் மகா சிவராத்திரி விரதம். எல்லோராலும் தேவர்கள், மனிதர்கள், இறைவனுடைய மூர்த்தங்களாகிய மகாவிஷ்ணு கூட இந்த சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்தார். இப்படிப்பட்ட மகிமை பொருந்திய விரதம் இந்த மகா சிவராத்திரி விரதம். இந்த விரதத்தை உள்ளன்போடு அனுஷ்டிப்பவர்கள் யாவரும் அவருடைய 7 தலைமுறைகளும், வம்சம் 7 தலைமுறைகளும் செய்த பாவத்திலிருந்தும் விடுபட்டு அந்த ஆன்மாக்கள் இறைவனுடைய பாதார விந்தங்களை சென்றக்கூடிய தன்மை இந்த சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டாகும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.